vijayakanth மகன் படத்தில் நடிக்க நான் தயார், விஜய்க்கே டிமிக்கி கொடுத்த நீ எப்படி சொல்லலாம்? கொட்டி தீர்க்கும் நெட்டிசன்கள். தேமுதிக தலைவரும் நடிகருமான vijayakanth கடந்த மாதம் 28ஆம் தேதி இறந்த நிலையில் அவரது உடலுக்கு அரசு மரியாதையுடன் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. சினிமா துறையைச் சேர்ந்த பலரும் vijayakanth உடலுக்கு அஞ்சலி செலுத்திய போது கார்த்திக், புரட்சி தளபதி விஷால் போன்றவர்கள் வெளிநாடுகளில் இருந்ததால் அஞ்சலி செலுத்த முடியாமல் போனது. தமிழ்நாட்டுக்கு வந்து நேரடியாக அவரது வீட்டிற்கும் நினைவிடத்திற்கும் சென்று அஞ்சலி செலுத்தினர். நடிகர் சங்கம் சார்பில் நினைவேந்தல் கூட்டம் நடைபெறும் என அறிவித்தனர். முன்னதாக நடிகர் ராகவா லாரன்ஸ் vijayakanth நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தியவுடன் இணையத்தில் vijayakanth மகனுக்காக நான் அவருடன் இணைந்து படத்தில் நடிக்க ஆசைப்படுகிறேன், இயக்குநர்கள் வாய்ப்பு கொடுத்தால் என்னையும் சேர்த்துக்கோங்க என்று கூறினார். இத்தகைய பேச்சு இணையத்தில் வைரலாக லாரன்ஸுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருந்தது. இதே முறையை நடிகர் விஷாலும் கையில் எடுத்ததால் அவருக்கு நெட்டிசன்கள் சரமாரியாக கேள்வியை கேட்டு வருகின்றனர். தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் மறைந்த நடிகர் vijayakanthஇன் நினைவேந்தல் கூட்டம் சென்னை காமராஜர் அரங்கில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நடிகர்களை இயக்குநர்கள் vijayakanth குறித்து உருக்கமாக பேசினர். அப்போது நிகழ்ச்சியின் கடைசியில் பேசிய சங்கத்தின் பொதுச் செயலாளர் விஷால், vijayakanth இயங்கிய நடிகர் சங்கத்தில் நானும் ஒரு உறுப்பினராக பொதுச் செயலாளராக தேமுதிகவுக்கு வாக்களித்தவனாக உங்களின் வருகைக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்த உதவி இயக்குநர்களுக்கு உணவளித்தவர், உணவில் எந்த பாரபட்சமும் பார்க்க கூடாது என்ற எங்களை போன்ற இளைஞர்களுக்கு ஊக்கமாக திகழ்ந்தவர் vijayakanth. பல நடிகர்கள் வளர வாய்ப்பு கொடுத்தவர் vijayakanth. அந்த வகையில் shanmugapandianஇடம் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். உன்னுடைய படத்தில் எப்போதாவது நானும் சேர்ந்து நடிக்க வேண்டும் என ஆசை இருந்தால் நான் வருகிறேன். என்னை பயன்படுத்திக் கொள்ள உனக்கு விருப்பம் இருந்தால் நானும் உன்னுடன் தூணாக இருந்து படத்தில் நடித்து தருகிறேன் என கூறினார். அடுத்ததாக பேசிய vijayakanth மகன் shanmugapandian பேசும்போது, விஷால் அண்ணா நன்றி அண்ணா, நீங்க கொடுத்த ஆஃபருக்கும் நன்றி என நினைவுபடுத்தினார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாக நெட்டிசன்கள் விஷாலை கொட்டி தீர்த்து வருகின்றனர். நெட்டிசன்கள் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் vijay நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான லியோ படத்தில் அர்ஜுன் கதாபாத்திரத்தில் முதலாவதாக விஷாலை தேர்வு செய்தனர். அந்த பாத்திரத்தில் நான் நடிக்க மாட்டேன் என சொல்லி விலகிய விஷால், vijay உடனே வேண்டாம் என்று சொன்ன விஷால் எப்படி இதற்கு ஓகே சொல்லுவார் என கேள்வி கேட்டு வருகின்றனர். vijayakanth இறந்தபோது வெளிநாடுகளில் பெண்ணோட கூத்தடித்து வந்தவர்தானே நீ, நடிகர் சங்க கட்டிடம் எப்படி ரொம்ப வருடமாக கட்டாமல் இருப்பது போல் ராகவா லாரன்ஸ் மற்றும் விஷால் பேசியதும் எப்போது சாத்தியமாகும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்று பதிவிட்டு வருகின்றனர். இந்த நினைவஞ்சலியில் கலந்து கொண்ட சரத்குமார், வடிவேலு vijayakanth இறந்தது அறிந்து வீட்டில் அழுதிருப்பார் என்றும் நேரில் வந்தால் அவர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கலாம் என்று பேசியது குறிப்பிடத்தக்கது.